தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான பிப்ரவரி மாத பலனை தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகளால் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் நான்காவது பாதம் கடக ராசி துலா லக்னத்தில் தான் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய பிப்ரவரி மாதம் நமக்கு சாதகமா அல்லது பாதகமா? பிப்ரவரி மாதம் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகள் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பயன்படுத்திக்கிடணும். சந்தர்ப்பம் அப்படின்றது இந்த பிரபஞ்சம் தரது எல்லா நேரத்துலையும் கிடையாது. சம்பாதிக்கிறதுக்கு வேணும்னா நிறைய சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் தரும், சாதிக்கிறதுக்கு அப்படி கிடையாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு தான் அந்த சாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்துது. அப்போது இந்த தனுசு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு, உங்களுடைய ராசியாதிபதி குரு தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினோராவது பாவகம் தானுங்க லாபஸ்தானம். நம்ம லக்னத்துக்கும் நம்ம ராசிக்கும் பதினோராவது இடம் தான் லாபஸ்தானம் வரும். இந்த மாதத்தில் அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி ஒன்றாம் தேதியிலிருந்து நாலு தேதிக்குள்ளாரே பெரிய மாற்றங்கள் எல்லாம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்துடாது. வர அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போய்கிட்டு இருக்குதுங்க, கைக்கும் வாய்க்கும் தான் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாமே தவிர பெரிய மாற்றங்களை இந்த அஞ்சு நாளில் பெருசாக நீங்கள் சந்திச்சிட மாட்டீங்க, பார்த்துட மாட்டீங்க. அதே அஞ்சாம் தேதி இந்த லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அவர் மூணாவது பாவகத்துக்கு வராரு. நம்ம ராசிக்கு மூணாவது பாவகம் தைரியஸ்தானத்துக்கு வராரு. குரு பகவானுடைய பார்வையில் வராரு. அதாவது அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். லாபஸ்தானாதிபதியை தனஸ்தானாதிபதி பார்க்கிறார். இந்த நேரம் நல்ல நேரம். அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளார நிறைய சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தொழில், அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வோ, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, தொழிலில் மாற்றங்கள், இல்லை படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம், எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்குது பாருங்கள். எல்லாருக்கும் ஒரே ஒரே மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது இல்லைல்ல. இந்த நேரத்தில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். ஏன்னா லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனை தனஸ்தானாதிபதி பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரி செஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி பிறக்க போகுது. அது வேற.
ஆனால் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி சுக்கிரன் தானே. அப்போ ஒரு மனுஷனுக்கு ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி மேலே, அதாவது இது எப்படி போகுதுன்னா, தைரியஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி மேலே சுக்கிரன் வராரு, தனகாரகன் பார்க்கிறாரு. இதனால் அந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் நம்மளுடைய திறமையை வெளிப்பா வெளிக்காட்டுறதுக்கு உண்டான கிரகமே அவர் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் சில பேருக்கு படிப்பறிவு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பகுத்தறிவு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும், சில பேருக்கு வந்து செயல் திறமை அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான நேரம் இது. அஞ்சாம் தேதியிலிருந்து என் கணக்குக்கு இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஏற்கனவே மாறிட்டார், ரெண்டாம் தேதியே மாறிட்டார். அப்போ லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி இருவரையும் இந்த குரு பார்க்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அஞ்சாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் வந்துடும். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க, ஒரு ஒரு பெரிய ஒரு ஓட்ட பந்தயத்தில் மாரத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, இருபதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, ஏன் ஒரு லட்சம் பேர் கூட கலந்துக்கிட்டோம். எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்றது முக்கியம் இல்லைங்க, யார் ஜெயிச்சாங்கன்றது தான் முக்கியம். நேர காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றது ஒரு புறம், சாதகமாக இருந்த நேரத்தில் நாம் என்ன சாதிச்சோன்றது தான் முக்கியம். மண்ணில் போடுற விதையே ஏழு நாளில் முட்டிக்கிட்டு மேலே வருது. அப்போ நேர காலங்கள் சாதகமாக இருக்கும்போது சாதிக்கணுன்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கணும். அதை விட்டு விட்டு நேரம் சரியாக இருக்குதா, நேரம் சரியாக இருந்தால் எனக்கு லாட்ரி விழுட்டோம், அதுவாக ஏதாவது ஒன்று செய்யட்டும், அது இப்போ இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரியா? உழைப்புன்ற விதையை விதைக்கும் பொழுது தான் விருட்சம் அப்படின்ற வளர்ச்சி நமக்கு ஏற்படும் இல்லையா? அதுதானே உண்மை. அதனால் நம்ம கோச்சார பலன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நான் பலன் சொல்லலை. அதனால் இந்த நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த கிரகங்களை வந்து நான் கிரகிச்சு உங்களுக்கு பலன் சொல்கிறேன், இது பயன்படுத்திக்கோங்க. என்னென்ன செய்யலாம் அப்படின்னா நான் தான் சொல்லினேன், படிப்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும், படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். சில பேர் வந்து படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதமே இருக்காது, வேறு வழி இல்லை, கமிட்மெண்ட்டு தேவை, பொருளாதாரம் பின்னுக்கு போயிட்டோம் அதனால் செய்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான சூழலில் ஒரு சிலர் செய்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. அந்த மாதிரி நபர்கள் இந்த நேரத்தில் உங்கள் படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்பட்டுடும், சுய தொழிலில் சாதிச்சிடலாம், சுய தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. மன அழுத்தம் சரியாகும். அது பொருளாதார ரீதியாக இருக்கிற மன அழுத்தமாக இருக்கட்டும், இல்லை மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தமாக இருக்கட்டும். சார் எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க, பொருளாதாரத்தில் இருக்கிற மன அழுத்தமும் சரியாகுன்றீங்க, மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களும் சரியாகுன்றீங்க, எனக்கு ஆதாரத்தை கொடுங்க சார். பத்து குடையவர் யார்? புதன், தொழில்ஸ்தானாதிபதி. அவர் நம்ம ராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு வரும்போது தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு பார்க்கிறார். அப்போ அந்த புதன் தான் திருமணஸ்தானாதிபதியும் அவரே. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே. அப்போ அவரை குரு பார்க்கிறார். ஏற்கனவே இந்த குரு தனகாரகன் திருமணஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்படி இருக்கிற பட்சத்தில் திருமணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் சாரி திருமணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தனகாரகன் திருமணஸ்தானாதிபதியை பார்ப்பதால் மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை தனகாரகன் பார்க்கிறதுனால இந்த பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கான வழி வழிகள் பிறந்துடும். இது வந்துங்க இந்த ஆதாரம் இல்லாமல் சொல்கிற விஷயம் இல்லை. ஏன்னா கை கொடுத்தா மீளலாம், வார்த்தையை கொடுத்தா மீள முடியாது. மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கேன். சரியான பாதையை உங்களுக்கு நான் சொன்னேன் காட்டினேன்னா அது எனக்கு புண்ணியம். தவறான பாதையை நான் காட்டினேன்னா அதை விட பாவம் வேறு எதுவுமே இல்லையே. அந்த பாவத்தை சம்பாதிக்க நான் வரல. சரியா? நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் தேதி ஒரு மாற்றம் வரும். இந்த பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சூரியன். பிதிருக்காரகனும் சூரியன் தான். அவர் வந்து குரு பகவானுடைய பார்வையில் வர்றதுனால பன்னெண்டாம் தேதிக்கு மேலே, அதாவது பன்னெண்டாம் தேதினா உங்களுக்கு மாசி மாதம் வரும், தமிழில் மாசி மாதம் வரும். இந்த முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இந்த நேரத்தில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தந்தை இழந்திருக்கலாம், சில பேர் தாயை இழந்திருக்கலாம், தாத்தா பாட்டி, இந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்களுடைய அவங்க வந்து எங்கே அடக்கம் செய்திருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு பிரியப்பட்ட பொருள் எல்லாமே வச்சு நீங்கள் படைச்சிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய ஆத்மாவை குளிர வைங்க, அவங்க ஆத்மாவை சந்தோஷப்படுத்துங்க. என்னென்னா அந்த பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பிதிருஸ்தானத்தை பார்க்கிறார். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகங்கள் இந்த நேரத்தில் இருந்தால் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. கடவுள் அப்படின்னா இப்போ முருகராக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருந்தாலும் அந்த கடவுளை வந்து நம்ம மனசால் தான் சிலை செதுக்குனாங்க, செஞ்சாங்க, பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு புறம், அதை பற்றி நான் பேச வரல. நம்மளை படைச்சவங்க நம்ம முன்னோர்கள். நம்ம முன்னோர்களை மறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து தாத்தா தாத்தாவுக்கு வந்து உண்டான ஒரு முறைப்பாடு செய்யலை, அப்பனுக்கு செய் உண்டான முறைப்பாடு செய்யலை, சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை வெளியூரில் இருக்கேன், ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த நேரத்தில் உங்கள் சொந்த ஊருக்கு போய் உங்கள் முன்னோர்களுடைய அடக்கம் செய்த இடத்த நீங்கள் போயிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் படைக்க முடியலைனாலும் உங்கள் வீட்லேயே அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து அவங்க அவங்களுக்கு பிரியப்படுற அவங்க பிரியப்பட்டு சாப்பிட்ற பொருளெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு வாழையில போட்டு எல்லாமே நீங்கள் படைச்சி, சரிங்களா, ஒரு வஸ்திரம் வச்சு அதே வஸ்திரத்தை நீங்கள் எடுத்து அன்னைக்கு நீங்கள் கட்டிக்கிடலாம். அவங்க கொடுத்த அவங்க கையிலேருந்து கொடுத்த மாதிரி. இந்த மாதிரியான செயல்பாடுகளால் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகளுடைய அந்த அந்த பவர் இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த முன்னோர்களுடைய அனுகிரகங்களை படுறதுனா படுறதுனால அது கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. பன்னெண்டாம் தேதியிலிருந்து பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை, பார்க்காத வைத்தியமும் கிடையாது, செய்யாத பரிகாரமும் கிடையாது, ஒன்று கூட எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்க, கவலைகள் இருக்கிறீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி மாறுறாரு. அதாவது தன்னுடைய சுய சாரத்தில் மூணாவது பாவகத்தில் ரெண்டு நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம். கூட பிறந்த பொறுப்புகள், அதாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கைம்மா, அதாவது கூட பிறந்த அந்த உறவு, சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், சகோதர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் சகோதர ஸ்தானத்தை பார்க்க சகோதர ஸ்தானத்தில் வராரு குரு பகவானுடைய பார்வையில். அப்போது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அக்கா தங்கச்சிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரி செஞ்சுக்கிடலாம். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை சரி பண்ணிக்கலாம் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி. இது எல்லாமே நமக்கு ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேனுங்க, பயன்படுத்தி பாருங்கள். நூறு சதவீதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருக்குமே தவிர பத்தோடு பதினொன்றா இருந்ததுங்க, எல்லா மாதம் மாதிரி எல்லா நாட்கள் மாதிரி இது இருந்ததுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது. இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கிடலாம். அது உங்களுக்கு இன்னும் பக்கபலமாக இருக்கும். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.